ஹலோ, வலைக்கும் சலாம்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். பாய், ஒரு ரமலான் முபாரக். அந்த அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, பாஜக ஆட்சிக்கு வந்தோன்னா ஹிஜாப்லாம் அகற்ற தடை சட்டம் விடுவோம். இதெல்லாம் நல்லதா? இதெல்லாம் பேசுறதெல்லாம் அவர் ஏன் எப்படி இருக்காரு அவரு?
இது ஒரு 3 வருஷத்துக்கு கேட்குறீங்களா?
நானே
கேட்க தயாரா இருக்கிறீங்களா நான் பேசுறத?
சொல்லுங்க பாய், சொல்லுங்க பாய், சொல்லுங்க.
இது பாராளுமன்ற தேர்தல் அப்போ பேசுனது.
ம். ஆ ஆ
ஹிஜாப்னா 2 வகை இருக்குங்க.
ஆ
ஒன்று பெண்கள் முகமும் முன்கையும் தெரிகிற மாதிரி ஒரு ஹிஜாப்.
ஆ
இன்னொன்னு முகத்தை மூடி இருக்கிற ஒரு ஹிஜாப்.
ஆ ஆ கம்ப்ளீட்டாக தெரியாத அளவுக்கு.
முகத்தை கம்ப்ளீட்டா தெரியாம மூடிக்கிட்டு பள்ளிக்கூடங்களுக்கு மாணவ மாணவிகள்ல இன்னைக்கு எல்லாரையும் அனுப்புறாங்க.
ம் ம் ஆ
இப்ப இந்த மாதிரி மாணவிகள் பள்ளிக்கூடத்துக்கு முகத்தை மூடிக்கிட்டு போற பழக்கம் என்பது பாஜக வந்தா அதை நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு?
ஆ
ஏன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு பல தவறான பெண்கள் கூட கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போனா காவல்துறையினர் அவங்களுக்கு அந்த முகத்தை மூடி ஹிஜாப் போட்டு கூட்டிட்டு போறாங்க.
ம் ம் ஆமாம் பாய், ஆமாம் பாய், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது தான்.
இந்த முறை தவறானது. இதை பாஜக அனுமதிக்காது. அது பெண்களை, குறிப்பா இஸ்லாமிய பெண்களை இழிவுபடுத்துற செயல்.
ஆமாம்.
உண்மையாகவே இஸ்லாமிய பெண்கள் முகம் தெரிகிற அளவுக்கு தங்களுடைய செயல்பாடுகள் இருக்குமேயானால் அதை வரவேற்கிறோம்.
ஆ
நீங்க கூகுள்ல போய் பார்க்கலாம், பாரத பிரதமரோட இஸ்லாமிய பெண்கள் எவ்வளவு பேர் புர்காவோட நிக்கிறாங்க, பிரதமர் எப்படி அவங்கள வந்து மகிழ்ச்சியோட பேசுறாரு என்பதெல்லாம் பார்க்கலாம்.
ஆமாம் பாய், ஆமாம் பாய்.
அதனால முகத்தை மூடிக்கிட்டு போறது என்பது சட்டம் ஒழுங்குக்கும் நிறைய பிரச்சனை ஏற்படுத்துது.
ஆ சொல்லுங்கள். உண்மை தான் பாய், உண்மை தான் பாய்.
பள்ளிக்கூடத்துல மாணவிகள் மாணவிகளா இருக்கணுமே தவிர மத அடையாளத்தோடு போகக்கூடாது என்பது இந்திய அரசியலமைப்பு கொடுத்த எல்லாருக்குமான சட்டம்.
ஆ
இத அண்ணாமலை அவர்கள் பேசும் பொழுது தேவையில்லாம அதை மத ரீதியாக எதிர்க்கிறதும், இப்ப சமீப காலமா வாட்ஸ்அப்ல ஏதோ இஸ்லாமிய பெண்களுடைய உரிமையை பறிக்கிற மாதிரி முயற்சி எடுக்கிறதும் அது ஒரு தவறான செயல்.
உண்மை தான் பாய். சில விஷயம் தெரியாமையே
புரியல, முஸ்லிம்களுக்கு புரியாம பிஜேபி எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு கண்மூடித்தனமான போக்குல எதிர்க்கிறாங்க.
ஆட்டு மந்த மாதிரியே இருக்கோம் பாய். உண்மை தான் பாய், உண்மை தான் பாய்.
கரெக்டா?
இல்லை இல்லை பாய், நீங்கள் சொல்கிறது உண்மை தான் பாய். அது சில பாருங்க, முகமூடி மாதிரி புர்கா போட்டு திருடுறாங்க, பார்த்தா மாற்று மத சகோதரியாக இருக்காங்க, முஸ்லீம்னு சொல்லிட்டு நிறைய பார்க்குறேன்.
உங்க பேர் என்ன?
உண்மை தான். ரஃபீக் பாய், முஸ்லீம் தான் ரஃபீக் என் பேர்.
எங்க இருந்து பேசுறீங்க?
நான் இப்போ இல்லை பாய், நான் துபாயில் இருக்கேன் பாய். நீங்கள் தவி முதல்ல இஸ்லாமிய அமைப்பில் ஏகத்துவ அமைப்பில் இருக்கும்போது உங்கள் பேச்செல்லாம் நான் ரொம்ப கேட்டேன்.
சரிங்க சரிங்க,
இன்ஷால்லா நான் ஊருக்கு வந்தால் பார்க்க வரேன் பாய் உங்களை.
நன்றி. வாங்க, நீங்க அங்க உள்ள எல்லா மக்கள்கிட்டுமே சொல்லுங்க, பாரதிய ஜனதா கட்சி அரசியலமைப்பின்படி செயல்படுகிற ஒரு கட்சி, எல்லாருக்குமான உரிமைகளை சமத்துவமா தரும்.
இல்லை பாய், உங்களை மேலே இன்ஷால்லா சொல்லுவோம் பாய். ஆ இன்ஷால்லா
தேவையற்ற முறையில் இந்த எலெக்ஷன் வருது என்பதற்காக பிஜேபியை தப்பா மக்களிடத்துல காட்டணும், குறிப்பா இஸ்லாமியர் இடத்துல காட்டணும் திமுக முனைவது போன்று மூளையுள்ள முஸ்லிம்கள் அப்படி தவறா போக வேண்டாம்.
இன்ஷால்லா. ஆ சரி.
எது உண்மையோ அதை செய்யட்டும்.
சிந்திச்சா தான் பாய் வாழ்க்கை. உண்மை தான் பாய், உண்மை தான். இன்னொன்று, உங்கள் ஃபேஸ்புக்கில் உங்களை எவ்வளோ பேர் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும், எவ்வளோ இழிவாக கமெண்ட் பண்ணுறானோ. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு குறை, அதெல்லாம் எவ்வளோ சகிப்பு தன்மை நீ சகிச்சுட்டு இருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு எல்லாம் கூலி கொடுப்பான், புரியுங்களா? ஹலோ, சரி பாய், இன்ஷால்லா ஊருக்கு வந்து உங்களை பார்க்க வரோம் பாய், இன்ஷால்லா.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. வாங்க வாங்க வாங்க.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
பார்த்துங்க பாய்.